தமிழ்நாடுடைய சிஎம் இன்னைக்கு முதலமைச்சர் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. இந்த மாதிரியான வாக்குகளை திருடுவதை வேடிக்கை பார்க்க முடியாது, இது ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. முழுக்க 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 இந்த விஷயத்தில் நாங்களும் துணை இருப்போம், இனி நாங்களும் பொறுத்து கொள்ள முடியாதுன்னு இன்னைக்கு அதிரடியாக ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்காரு. இப்ப மாநில முதல்வர்களுக்கு ஒன்று சேர்வது ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அப்ப இந்த போராட்டங்கிறது இந்தியா முழுக்க பரவ வாய்ப்பு இருக்கிறதா? முதல்வரோட இந்த அறிக்கையை பற்றி உங்க பார்வை?
ஆஹ் கண்டிப்பாக இது ரொம்ப வரவேற்கத்தக்க அறிக்கை. ஏன்னு பாத்தீங்கன்னா, நேத்து வந்து பீகார்ல வந்து தேஜஸ்வி யாதவ் பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்திருக்காரு. இது என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது நம்ம வந்து ராகுல் காந்திக்கு ஆதரவாகவோ பரிவாகவோ அகிலேஷ் யாதவுக்கு ஆதரவாகவோ பரிவாகவோ இல்லை அப்படின்றது இல்லாம, நீங்க ஒரு நாட்டின் எதிர்கட்சி தலைவரே அப்படிதான் ஹேண்டில் பண்ணுவீங்கன்னா,
वो एक्चुअली बात नहीं कर सकते हैं। रियलिटी ये है, क्योंकि सच्चाई देश के सामने है। और ये जो लड़ाई है ये राजनीतिक नहीं है, ये कॉन्स्टिट्यूशन की लड़ाई है, कॉन्स्टिट्यूशन को बचाने की लड़ाई है, वन मैन वन वोट की लड़ाई है। इसीलिए हमें साफ प्योर वोटर लिस्ट चाहिए।
அறுபத்தஞ்சு லட்சம் மக்கள் யாரு அப்படிங்கிற லிஸ்ட் கேட்டா அதெல்லாம் தரத்துக்கு எங்களுக்கு எந்த நிபந்தனையும் கிடையாதுன்னு நீதிமன்றத்தில் திமிரா பேசு எலெக்ஷன் கமிஷன். காரணத்தை சொல்ல, எதுக்கு உங்களுக்கு எல்லாம் காரணத்தை சொல்லுன்னு கேக்குது. அப்ப அந்த அளவுக்கு திமிருத்தனத்தோட அவர்கள் குற்றத்தை மறைக்கிறார்கள். எந்த குற்றத்தை அப்படின்னு கேட்டா, நேத்து பாருங்க அந்த பீகார் லிஸ்ட்
घरों के हाउस नंबर है जिनका जीरो जीरो जीरो।
ஆதாரை நீக்குவதற்கு, ரேஷன் கார்டை நீக்குவதற்குலாம் எந்த அதிகாரமும் கிடையாது. அப்ப வரம்பை மீறி தன் ஆள்பலத்தை கொண்டு எல்லா இடத்துலயும் நாங்க தான் ஆட்சியில இருக்கோன்ற திமிர்ல ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த எஸ்ஐஆர் நடத்துனதுக்கு அடிப்படையே என்ன? யார் எந்த இருப்பிடத்துல இருக்கிறீங்க, நீங்க பீகார்காரங்க தான் உறுதியளிக்க தான் நாங்க எஸ்ஐஆரே நடத்துறோம்னு சொல்லிட்டு அவங்க ஃபில் பண்ணாம தந்துருவாங்க, அதை நாங்க ஏத்துக்கோன்னு சொல்றது எவ்வளவு வேடிக்கையா இருக்கு. இதை தாண்டி நூத்தி பதினஞ்சுக்கு வயசுக்கு மேல ஆயிரக்கணக்கான வாக்காளர்கள் இருக்காங்க.
अगर ये वोट रोक रहे हैं और जनता का वोट रोक रहे हैं तो हम जनता का वोट बचाने के लिए कूद रहे हैं। जनता का वोट बचे इसलिए मैं चुनाव आयोग आया हूं। कम से कम चुनाव आयोग उन पे कार्रवाई करे जिन लोगों ने वोट काटे हैं।
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நம் சந்திக்கிற மிக முக்கியமான ஊடகவியலாளர், அரசியல் விமர்சகர், இடதுசாரி சிந்தனையாளர் திரு Mathur Sathya அவர். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா இன்றைக்கு டெல்லியில என்ன நடக்கிறது, ஒரு நாளுக்கு ஒரு நாள் அந்த போராட்டம் வலுவடைந்து கொண்டே இருக்கிறது. போலி வாக்காளர் குறித்து ராகுல் காந்தி போட்ட அணுகுண்டானது இப்பொழுது நாடு முழுக்க பற்றி எரிய ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் அடக்குமுறையும் அதே சமயத்தில் அதிகம். இன்னைக்கு அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த தள்ளுமுள்ளுவை எப்படி முதல்ல பாக்குறீங்க?
முதல்ல இது வந்து ஒரு ரொம்ப அராஜகமான செயல். ஏன்னா இது வந்து அவர் கொடுத்திருக்கும் தரவுகள் சரியா தவறா, அந்த குற்றங்கள் நிரூபிக்கப்படுமா இல்லையா அப்படிங்கிறலாம் தாண்டி ஒரு நாட்டின் முன்னணி எதிர்கட்சியின் தலைவர் அவர் மட்டும் இல்லாது அவர் ஏதோ ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி நடத்தும் பேரணி கிடையாது, எல்லா எதிர்கட்சிகளும் இணைந்து நடத்தும் பேரணி. கம்யூனிஸ்ட் கட்சி, அகிலேஷ் யாதவ் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து நடத்துறாங்க. நீங்க பேரணி போய் முடிச்சு அதுக்கப்புறம் அவங்க போராட்டம் பண்ணி அவர்களை கைது செய்திருந்தால் கூட சரி, ஒரு ப்ரொசீஜரல் நடவடிக்கை அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ம்.
ஆனா போராட்டம் நடப்பதற்கு முன்னாடியே பேரிகேட் போடுவது, எம்பிகளை தள்ளுமுள்ளு செய்வது, அகிலேஷ் யாதவ் வந்து அவர் கொஞ்சம் இளம் வயதா இருக்கும் பேரிகேடை தாண்டி குதிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா
யோசிச்சு பாருங்க, ஒரு எம்பி ஒரு ஒரு மாணவர் போராட்டத்தை ஒடுக்குவதை போல ஒரு எம்பியும் அவங்க ஹேண்டில் பண்றாங்க. மாணவர் போராட்டத்தை அப்படி ஹேண்டில் பண்ணவே கூடாதுங்கிறதா நம்ம நிலைப்பாடு. ஆனா நீங்க அதையும் தாண்டி ஒரு நாட்டின் முன்னணி எதிர்கட்சி தலைவர்களும் இப்படிதான் ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்னா இது என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது நம்ம வந்து ராகுல் காந்திக்கு ஆதரவாகவோ பரிவாகவோ அகிலேஷ் யாதவுக்கு ஆதரவாகவோ பரிவாகவோ இல்லை அப்படின்றது இல்லாம, நீங்க ஒரு நாட்டின் எதிர்கட்சி தலைவரே அப்படிதான் ஹேண்டில் பண்ணுவீங்கன்னா நாளைக்கு போராடிட்டு இருக்கிற மாணவர்களை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
ம் ம்
அப்ப நீங்க ஸ்டெர்லைட்ல நடந்த துப்பாக்கி சூடு, இல்ல மற்ற இடங்கள்ல நடக்கிற தடியடி, விவசாயிகள் மேல போட்ட புகை குண்டுகள் எதுவுமே வந்து உங்களுக்கு சிக்கல் நெருக்கடி ஏற்பட்டு விட்டது, அங்க ஒரு சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும் செய்தது கிடையாது. இதுதான் இந்த அரசனோட போக்காகவே இருக்குது. எவனாச்சும் ரோட்டுக்கு வந்து எங்க மேல கேள்வி கேட்டீங்கன்னா நாங்க சுட்டுக் கொள்ளுவோம், அடிச்சு கை காலெல்லாம் உடைப்போம் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அதுவும் வந்து அவர் மீடியா கிட்டே பேச அவர் தொடர்ச்சியாக மீடியா கிட்ட பேசும்போது, இப்ப கைதாகி அந்த வேன்ல இருந்து பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இது அரசியல் கட்சிகளுக்கான போர் கிடையாது, இது கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானவர்களுக்கும் கான்ஸ்டியூஷனை காப்பாற்ற நினைப்பவர்களுக்கான போர். அப்ப அப்படி இருக்கும்போது ஒரு கான்ஸ்டியூஷனலி ஒரு பீஸ்ஃபுல் ப்ரொடெஸ்ட் தான் நடத்துறாங்க அவங்க.
ம்
அவங்க யாரும் வந்து தடியடி நடத்தல, அவங்க யாரும் கல்லை விட்டு எரியல, பஸ்ஸை கொளுத்தல.
ம்
ஒரு எதிர்கட்சி தலைவர் எத்தனையோ முறை பிரஸ் கான்ஃபரன்ஸ் வைக்கிறாரு, கடிதத்தை அனுப்புறாரு, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இதெல்லாம் கேட்க மாட்டா அப்படின்னா நான் பிசிக்கலா உன் முன்னாடி வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறேன், பிசிக்கலா நீ என்ன குற்றங்களை செய்யறேன்னு குற்றச்சாட்டு வைக்கிறேன் அப்படின்னா அதற்குமே வெளியே ஏற்படுத்த மாட்டோம் அப்படின்னா இன்னைக்கு இந்தியாவே ஒட்டுமொத்தமான காஷ்மீரை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க? ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நீக்கினதுக்கு அப்புறம் காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா எல்லா எதிர்கட்சி தலைவர்கள், ஏன் அந்த நாட்டுல முன்னாடியா சிஎம்மா இருந்தவங்க எல்லாத்தையுமே வீட்டு காவலில் வச்சிருந்தாங்க, ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா எப்படி இன்னைக்கு அகிலேஷ் யாதவ் பேரிகேட்டை தாண்டி குதிச்சாரோ, உமர் அப்துல்லா அந்த மாதிரி வந்து இதை தாண்டி குதிச்சார், அவரு வீட்டு செவரை தாண்டி குதிச்சு ஒரு போராட்டத்துக்கு போயிட்டு வர வேண்டியதா இருந்துச்சு. அப்ப அந்த அளவுக்கு ஒரு நாஜி ஜெர்மனியை போல ஒரு க சூழலை என்பதை இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியினர் நேராகவே வாக்குமூலம் கொடுக்குறாங்க. பாருங்க, இப்படிதான் நடந்துக்கணும். இன்னொன்னு, இது எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம், அதுல உனக்கு என்ன வேலை, ஏன் நீ விழுந்தடிச்சு காப்பாத்துற?
ம்.
அப்ப எலெக்ஷன் கமிஷன் ஒரு தன்னிச்சையான ஒரு நிறுவனம், அது ஒரு கான்ஸ்டிடியூஷன் பாடி. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில் இந்தந்த அமைப்புகள் இருக்கணும்னு சொல்லும் போது எலெக்ஷன் கமிஷன் அதுல ஒரு இன்றியமையாது. இன்னும் சொல்ல போனா நாட்டின் முதல் குடிமகன் அப்படின்னு சொல்ற ஆஹ் குடியரசுத் தலைவரை இவங்க தான் நியமனம் செய்யறாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் குடியரசுத் தலைவர், முதல் குடியரசுத் தலைவரை எலெக்ஷன் கமிஷன் தான் நியமிக்குது. அப்ப இந்த நாட்டின் துவக்கத்தை ஜனநாயக நாடுன்னு அங்கீகரிக்கிற ஒரு தன்னிச்சையான ஒரு நிறுவனத்தின் மீது குற்றம் சுமத்தும் போது இந்திய அரசுக்கு அது என்ன வேலை? ஏற்கனவே நம்ம மேனாள் ஐஏஎஸ் அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள் பல முறை சொல்லியிருக்காரு, அவர் எலெக்ஷன் கமிஷனுக்கு வேலை பார்த்தும் போது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு போடாத எங்கேயும், Because நான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வேலை பார்க்கல, நான் இந்திய அரசாங்கத்துக்கு வேலை பார்க்கல, நான் இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு வேலை பார்க்கறேன், இந்திய அரசாங்கம் என் மீது தலையிடுவதற்கான எந்த முகாந்திரமும் கிடையாதுன்னு அவர் பல முறை நம்மளுக்கு நேர்காணலையும் மேடை பேச்சுக்களும் சொல்லியிருக்காரு.
ம். ம். ஓ. ம்.
அப்ப அந்த மாண்பெல்லாம் மறந்துட்டு பாஜக என்னமோ தன்னோட ஒரு கிளை கழகத்தின் மீது அவங்க தாக்குதல் நடத்த போற மாதிரி போலீஸை வச்சு கைது பண்ணிருக்கிறது அப்படிங்கிறது மிகவும் மிகவும் கண்டனக்குரியது. மக்கள் இதை என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது யாரோட பிரச்சனையும் இல்ல, நாளைக்கு அவங்க உங்க வீட்டுல சேர்ந்து உங்களை உங்களை வீட்டை பூந்து உங்களை அரெஸ்ட் பண்ணாலும் கேட்கறதுக்கு நாதியற்ற நிலைமையை மாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம முதல் பார்வையா பார்க்கணும்.
தர்மேந்திர பிரதான் இதுக்கு வந்து இன்னைக்கு வாய் திறந்திருக்கிறாரு. நீங்க வந்து முறையா வந்து கடிதம் கொடுக்க மாட்டீங்க, அவங்க கேட்ட ரெஃபரன்ஸ் கொடுக்க மாட்டீங்க, அத்துமீறி வந்து நீங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு முன் முட்டுறதை ஒருபோதும் ஏற்க முடியாது.
ம் ம்
இது வந்து அமைதியை சீர்குலைக்கக்கூடிய செய்யக்கூடிய சதின்னு சொல்றாரு அவரு.
ஆஹ் இது என்ன அப்படின்னா, எத்தனை முறை கம்ப்ளைண்ட் தருது? சரி, ராகுல் காந்தி ஃபார்மல் கம்ப்ளைண்ட் தரல, மல்லிகார்ஜுன கார்கே எத்தனை கடிதம் எழுதியிருப்பார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடக்கும் போதும் சரி, அதற்கு முன்பாகவும் சரி, தேர்தல் ஆணையரை தீர்மானிக்கும் கமிட்டியில சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி இல்ல அப்படிங்கறத முதற்கொண்டு தேர்தல் முடிஞ்சு, அதாவது ஏப்ரல் பத்தொன்பது ஃபர்ஸ்ட் பேஸ்ல தேர்தல் நடக்குது, பதினெட்டு நாள் கழிச்சு அப்டேட் பண்றாங்க. எது எவ்வளவு வாக்காளர்கள் வந்து பதிவு செஞ்சாங்கன்றத பதினெட்டு நாள் கழிச்சு வேற நம்பரை போடுறாங்க.
ம். ஆமா.
அதற்கு நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிருக்கு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் சரி, ராகுல் காந்தி இப்ப சொல்றது ஃபார்மல் கம்ப்ளைண்ட் தெரியல, ஓட் ஃபார் டெமோக்ரஸி அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை ஐஏஎஸ் தேவசகாயம் அவர்கள், தீஸ்தா செதல்வாத், பரக்கல பிரபாகர், நாடு முழுக்க இருக்கிற ரிட்டையர்டு ஜட்ஜுகள் எல்லாரும் சேர்ந்து எழுபத்தி ஒன்பது தொகுதியில முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி அவ்வளவு பெரிய இருநூத்தி இருபத்தி ஆறு பக்க அறிக்கை. இன்னைக்கு ஏதோ ஒரு பக்கத்துல வந்து ஃபார்மல் கம்ப்ளைண்ட் கேக்குறாங்க, இருநூத்தி இருபத்தி ஆறு பக்க அறிக்கை எழுதி தேர்தல் ஆணையத்திட்ட ஃபார்முலா கொடுத்தா அதை எடுத்து என்ன பண்ணீங்க?
ம்.
பஜ்ஜி போண்டா சாப்பிட்டு வச்சிருக்கீங்க அந்த அறிக்கையில. அப்படி இருக்கும்போது நீங்க அறிக்கை தரல, நீங்க கம்ப்ளைண்ட் தரல, நீங்க ஃபார்முலா எங்களுக்கு சொல்லல, எதுக்கு ஃபார்முலா தரணும்?
ம்.
முதல்ல எலெக்ஷன் கமிஷனோட வேலை காக்னிசிபிளா எல்லாத்தையும் அஃபென்ஸ் எடுத்துக்கிறது.
ம்.
அதாவது வந்து வழக்கு பதிவு போலீஸ் வார்த்தையில சொல்ல, காக்னிசிபிளா அப்படின்னா ஏதாவது ஒரு குற்றம் நடந்திருக்கு அப்படின்னா யாராச்சும் தெரியப்படுத்துறதுக்கு முன்னாடியே போய் எலெக்ஷன் கமிஷன் அந்த குற்றத்தை விசாரிக்க வேண்டும். இப்போ ஒரு இடத்துல வந்து ஒருத்தர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுறாரு, ஒருத்தர் சாதியவாதியமா பேசுறாரு அப்படின்னா யாரும் அங்க கம்ப்ளைண்ட் தரணுங்கிற அவசியமே கிடையாது. எலெக்ஷன் கமிஷனே முன் வந்து நடவடிக்கை எடுக்கலாம். ஒரு வீடியோவை பார்த்துட்டே நடவடிக்கை எடுக்கலாம். இல்ல ஒரு செவிவழி செய்தி கேட்டா கூட அந்த செவிவழி செய்தியை விசாரணை நடத்துவதற்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு கடமை இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நாடே பார்க்கும் முன்னும் ஒரு பெரிய ஸ்கிரீன்ல போட்டு உங்களோட தரவு, எலெக்ஷன் கமிஷனோட தரவே ஸ்கேன் பண்ணி எல்லா இடத்துலயும் காட்டுறாரு. அது நாங்க ஃபார்மல் கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் எடுத்துக்குவோம் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்றது என்ன அப்படின்னா, நாங்கள் எங்கள் கடமையை முழுவதுமாக கை கழுவி விட்டோம், நாங்கள் இப்போது ஒரு குண்டர் படையாகத்தான் இருக்கிறோம், நாங்கள் உங்களை மிரட்டுவோம் அப்படின்னு சொல்றதுதான் எலெக்ஷன் கமிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
ம்.
எலெக்ஷன் கமிஷன் அப்படின்ற வார்த்தைக்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்லாமல் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் பாக்குறோம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப தமிழ் அதான் தமிழ்நாடுடைய சிஎம் இன்னைக்கு முதலமைச்சர் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. இந்த மாதிரியான வாக்குகளை திருடுவதை வேடிக்கை பார்க்க முடியாது, இது ஒருபோதும் அனுமதிக்க முடியாது, முழுக்க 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 இந்த விஷயத்தில் நாங்களும் துணை இருப்போம், இனி நாங்களும் பொறுத்துக் கொள்ள முடியாதுன்னு இன்னைக்கு அதிரடியாக ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்காரு. இப்ப மாநில முதல்வர்களுக்கு ஒன்று சேர்வது ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அப்ப இந்த போராட்டங்கிறது இந்தியா முழுக்க பரவ வாய்ப்பு இருக்கிறதா? முதல்வரோட இந்த அறிக்கையை பற்றி உங்க பார்வை?
ஆஹ் கண்டிப்பாக இது ரொம்ப வரவேற்கத்தக்க அறிக்கை. ஏன்னு பாத்தீங்கன்னா நேத்து வந்து பீகார்ல வந்து தேஜஸ்வி யாதவ் பிரஸ் கான்பரன்ஸ் நடத்திருக்கிறாரு. அப்ப எல்லா இடத்துலயும் என்ன அப்படின்னா, இது ஒரு தேசிய லெவல்ல ஆரம்பிச்சா எல்லா மாநிலங்களுக்கும் இப்ப இது இந்த பீகார்ல வந்து அந்த எஸ்ஐஆர் அப்படின்ற நடவடிக்கை வந்து அடுத்து வெஸ்ட் பெங்கால்ல பண்ண போறாங்க, கேரளால பண்ண போறாங்க, தமிழ்நாடு பண்ண போறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும்.
ஓ.
அப்ப அப்படி இருக்கும்போது அந்தந்த மாநில முதல்வர்கள் இதை முன்னெடுத்து செல்வது அப்படிங்கிறது ரொம்ப தேவையாக இருக்கிறது.
ம், ம்.
இது வந்து மாநில முதல்வர்கள் அழுத்தம் தராங்க அப்படிங்கிறத தாண்டி எல்லா மாநிலத்துல இருக்க மக்களும் இது அவர்கள் பிரச்சனையும் அப்படிங்கிறது.
ம்.
நம்ம நாற்பது நாற்பது ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கறதுனால நம்மளும் மெத்தனமாக இருந்துட முடியாது. ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பது நாற்பது ஜெயிச்சிருக்கலாம்.
ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, இருபத்தி ஒன்பது தேர்தல் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. இன்னையில இருந்து அவங்க, ஏன்னா இன்னைக்கு பெங்களூர்ல நடந்திருப்பதோ பீகார்ல நடந்திருப்பதோ ஆஹ் ஒரு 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 ஓவர் நைட் பண்றதுன்றது கிடையாது. இதற்கான தயாரிப்புகளை அவர்கள் ஏற்கனவே பலமுறை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் நேத்து பீகார் எலெக்ஷன் போது அவங்க சொல்றாங்க, தேஜஸ்வி யாதவ் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கிறாரு.
ம், ம்.
அங்க இருக்கிற டெபுட்டி சிஎம்ஏ ரெண்டு இடத்துல வாக்கு வச்சிருக்காரு, ரெண்டு ஓட்டர் ஐடி கார்டு வச்சிருக்காரு அவரு.
ஓ.
அதுவும் ஒரு வேடிக்கை என்னன்னா, ஒரு இடத்துல அவருக்கு ஐம்பத்தி ஏழு வயசு, இன்னொரு இடத்துல அவருக்கு அறுபது வயசு. ஒரு மாநிலத்தின் துணை முதல்வரே கள்ள ஓட்டு போடுற மாதிரி ரெண்டு ஓட்டு வச்சிருக்கும் போது அப்ப இவங்க எவ்வளவு ப்ரிப்பரேஷன் பண்ணிருப்பாங்க.
ம்.
நேத்து பாருங்க, எட்டரை கோடி மக்களை அவங்க வந்து வாக்குகளை சீர்திருத்தி அறுபத்தஞ்சு லட்சம் மக்களை வந்து வெளியேற்றுறேன்னு சொல்றாங்க.
ம்.
இந்த அறுபத்தஞ்சு லட்சம் மக்கள் யாரு அப்படிங்கிற லிஸ்ட் கேட்டா அதெல்லாம் தரத்துக்கு எங்களுக்கு எந்த நிபந்தனையும் கிடையாதுன்னு நீதிமன்றத்தில் திமிரா பேசுது எலெக்ஷன் கமிஷன்.
ம்.
காரணத்தை சொல்ல, எதுக்கு உங்களுக்கு எல்லாம் காரணத்தை சொல்லுன்னு கேக்குது.
ம், ம்.
அப்ப அந்த அளவுக்கு திமிருத்தனத்தோட அவர்கள் குற்றத்தை மறைக்கிறார்கள். எந்த குற்றத்தை அப்படின்னு கேட்டா, நேத்து பாருங்க, அந்த பீகார் லிஸ்ட் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ரிலீஸ் பண்றாங்க.
ம்.
ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி வெப்சைட்ல ரிலீஸ் பண்றாங்க.
ம்.
எல்லாரும் அதுல குற்றம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சோன்னே பிடிஎஃபா இருந்தது நீக்கிட்டு ஸ்கேன்டு காப்பியா போடுறாங்க.
ம், ம்.
ஏன்னா ஸ்கேன்டு காப்பியில உங்களால டெக்ஸ்டை செலக்ட் பண்ணி சர்ச் பண்ண முடியாது, எந்த தவறுகளையும் கண்டுபிடிக்க முடியாது. யோக்கியனுக்கு இருட்டுல என்னடா வேலை அப்படிங்கிற மாதிரி உனக்கு எதிராக இப்ப வந்து பிடிஎஃப் வந்து ஸ்கேண்டா மாத்துன நீ யோக்கியனா இருக்கும், அந்த தரவை அப்படியே வச்சிருக்கணும்.
ம்.
எலெக்ஷன் கமிஷன் இந்த வேலையை பண்ணுது. ராகுல் காந்தி பிரஸ் கான்பரன்ஸ் அப்புறம் வெப்சைட்டை தூக்குறாங்க. அவ்வளவு யோக்கியமா இருந்தா, உனக்கு எல்லா தரவுகளும் சரியா இருந்தா, ராகுல் காந்தி சொல்ற குற்றச்சாட்டு எதுவுமே உண்மை இல்லைன்னா எதுக்கு வெப்சைட்டை கேன்சல் பண்ற நீ?
ஆமா. ம்.
பாருங்க, அது ஏன் அப்படின்னா ராகுல் காந்தி இங்க என்னென்னலாம் சொல்றாரோ அதெல்லாம் பீகார்ல இவங்க எஸ்ஐஆர்ல பண்ணிருக்காங்கன்றத அதான் ஒர்க்கிங் ப்ரூஃப்னுவாங்க.
ம். ம். ம்.
பழைய நடந்த குற்றத்துக்கு ப்ரூஃப் அங்க இல்லாம இப்பயும் நாங்க பண்ணிட்டு இருக்கோம்னு ப்ரூஃப். ஒரு ஆஹ் மூணு லட்சம் வாக்காளர்கள் ஹவுஸ் நம்பர் ஜீரோ அப்படின்றது, அவர்கள் வீட்டின் எண் ஜீரோ.
ம். தேஜஸ்வி சொல்லியிருந்தாரு. தேஜஸ்வி சொல்லியிருந்தார் நேத்து.
ஆஹ் இதுல வந்து இதுல எலெக்ஷன் கமிஷன் என்ன விளக்கம் தருது அப்படின்னா, இல்ல இல்ல சில வாக்காளர்கள் ஃபில் பண்ணாம கொடுத்துருவாங்க, அதையும் நாங்க ஏத்துக்கிருவோம்.
ஓ!
அதாவது இந்த எஸ்ஐஆர் நடத்தினதுக்கு அடிப்படையே என்ன?
ம்.
யார் எந்த இருப்பிடத்துல இருக்கிறீங்க, நீங்க பீகார்காரங்க தான் உறுதியளிக்க தான் நாங்க எஸ்ஐஆரே நடத்துறோம்னு சொல்லிட்டு அவங்க ஃபில் பண்ணாம தந்துருவாங்க, அதை நாங்க ஏத்துக்குவோம்னு சொல்றது எவ்வளவு வேடிக்கையா இருக்கு.
ம். ம்.
இதை தாண்டி நூத்தி பதினஞ்சுக்கு வயசுக்கு மேல ஆயிரக்கணக்கான வாக்காளர்கள் இருக்காங்க.
ம்.
இப்ப எல்லாம் இருந்தா பீகார மருத்துவம் சுகாதாரத்துல Modi யும் நிதிஷ்குமார் எங்க கொண்டு போயிருக்காங்க பாருங்க.
ஓ!
நூத்தி இருபத்தி நாலு வயசுல மிथिலா தேவின்னு ஒரு பொண்ணு இருக்காங்க.
ம். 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 ம்.
அதாவது ஜப்பான் ஜப்பானை வந்து இந்தியா வந்து ஜிடிபியில மட்டும் ஓவர்டேக் பண்ணல, ஆஹ் வயதானவர்களையும் ஓவர்டேக் பண்ணி போயிடுச்சு.
ம்.
நூத்தி இருபத்தி நாலு வயசுல வேர்ல்டு ரெக்கார்ட்ல ஒருத்தவங்க அங்க வசிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது எவ்வளவு பெரிய சாதனை. இப்ப இந்த சாதனையெல்லாம் எதிர்நாட்டுக்காரனுக்கு தெரிஞ்சிடும்னு மறைச்சு வைக்கிறாங்க போல.
ம். ம்.
அது இல்லாம பீகார்ல ஜாதியை ஒழிச்சிட்டாங்க.
ம்.
உங்களுக்கு வந்து இனிமேல் வந்து ஜாதியை ஒழிப்புனா நம்ம பெரியார் அம்பேத்கர் தூக்கி போட்டு பீகார்ல நிதிஷ்குமார் என்ன பண்ணாருன்னு மட்டும் தான் பார்க்கணும். ஏன்னா ஒப்ரா கான்ஸ்டுவன்சி, அவுரங்காபாத் டிஸ்ட்ரிக்ட்ல ஒப்ரா கான்ஸ்டுவன்சில நூத்தி ஏழாவது வீட்டுல பதினாறு குடும்பம் இருக்கு. அந்த நூத்தி ஏழாவது வீட்டுல பதினாறு குடும்பத்துல ஒரு குடும்பம் பார்ப்பன குடும்பம், ஒரு குடும்பம் தலித் குடும்பம், ஒரு குடும்பம் ஓபிசி குடும்பம், ஒரு குடும்பம் இஸ்லாமிய குடும்பம், எல்லா மதமும் இருக்குதுங்க.
ம். ம்.
அங்க ஜெயின் குடும்பம் கூட இருக்குதுங்க. இப்படி என்ன கலைஞர் சமத்துவபுரம் கமத்துவபுரம்லாம் ஒரே வீட்டுல, அது சமத்துவபுரம்னா ஒரு பெரிய ஏரியால எல்லாரும் இருப்பாங்க, நாங்க ஒரே வீட்டுல எல்லாத்தையும் வசிக்க வச்சோங்கிற மாதிரி ஒரே டோர் நம்பர்ல பதினாறு குடும்பத்தை வசிக்க வச்சிருக்காரு நிதிஷ்குமார்.
ம். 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 ம்.
இதெல்லாம் தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ வாக்காளர்களுக்கு டூப்ளிகேட் வாக்காளர் இருக்குது. அதாவது இதெல்லாம் திருத்தம் செய்வதற்கு முன்னாடி இல்ல, திருத்தம் செய்ததுக்கு அப்புறம் அங்க பட்னால வந்து ஃபுல்வாரியாங்கிற கான்ஸ்டுவன்சில வந்து ஒரே கிராமத்துல நூத்தி எண்பது பேரை ரிமூவ் பண்ணிருக்காங்க.
ம். ம்.
நூத்தி எண்பது பேரும் யாரும் புலம்பெயர் தொழிலாளர்கள் கிடையாது, அங்கேயே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அங்கேயே தான் இருக்கிறாங்க, காலகாலமா அங்கேயே தான் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இவங்க சொல்ற பதினோரு டாக்குமெண்ட் எல்லாத்தையும் சமர்ப்பிக்கிறதுக்கான அடையாளமும் இருக்குது.
ஆனாலும் அவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்ப இந்த செய்தியெல்லாம் வெளியே வரக்கூடாது அப்படின்னா அவங்க பேரணி போனா அங்க வந்து அவங்க நியூஸ்க்கு பைட் கொடுத்தா இல்ல சோசியல் மீடியால லைவ் போவோம். ஏன்னா இப்பதான் வந்து ஏஎன்ஐ செய்தி எடுத்தா அந்த செய்தி வெளியே வராது, இல்ல இந்த பிரபலமான நியூஸ் மீடியா எடுத்தா எந்த செய்தி வராது. நீங்க ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வைக்கிறாரு, அடுத்த ரெண்டு நாளைக்கு அதை பத்தி எந்த செய்தியும் கிடையாது. அது வெடிச்சு பெருசாகும் போது தான் வந்து இந்த டெல்லியில இருக்கிற தேசிய ஊடகங்கள் எல்லாத்தையும் கவர் பண்றாங்க.
ம். ம். வர்றேன்.
அப்படின்னும் போது அவர் இப்பயே வந்து நல்ல வேடிக்கையா இந்த நாட்டுல வந்து கொஞ்சம் வந்து எல்லாரும் விழிப்போடு இருக்கிறதுனால இந்த மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. இல்லைன்னா நேத்து நைட்டே பேரணியை முடக்கும் வண்ணம் அவர் மேல ஒரு கேஸை போட்டு ராவோட ராவா அவர் கைது பண்ணிருப்பாங்க. ஒன்றரை வருஷமா அதுதானே பாக்குறோம். அவர் மேல எல்லா குற்றச்சாட்டும், என்ன திருடுறவன் எல்லாம் Modi ன்னு பேர் வச்சுக்கிட்டு வரான் அப்படின்னு கேட்டா அது ஜாதியவாதமா பேசுறாருன்னு அவர் மேல ஒரு கேஸு.
ம்.
ஆஹ் லடாக்ல போயிட்டு அந்த போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சா ராணுவத்துக்கு எதிராக பேசுற நீ உண்மையான இந்தியனான்னு கேட்கறது, அவர் மீது எல்லா பொய் குற்றச்சாட்டையும் போட்டு அவரை முடக்க பாக்குறாங்க இல்லையா? அதோட இன்னொரு எக்ஸ்டென்ஷன் மக்களுக்கு வந்து இதை விட அப்பட்டமா காட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரியான நடவடிக்கை தான். அதுக்கு நம்ம தமிழ்நாடு முதல்வர் ஆதரவாக இருப்பது பெரும் வரவேற்கத்தக்கது. ஆனா இப்ப தமிழ்நாடு முதல்வர் ஆதரிச்சார் அப்படிங்கிறது அவரு இனிமேல் நிறைய பண்ணுவார் அப்படிங்கிறத விட நம்மளுக்கெல்லாம் அது ஒரு கிரீன் சிக்னல். நம்மளுக்குன்னா நான் தமிழ்நாட்டுல இருக்கிற செயல்படுறவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன்.
ம். ம்.
முதல்வர் இப்ப முதல்வரே வந்து நம்ம கூட துணை இருக்கிறார் அப்படின்னும் போது அந்த வெயிட்டை நம்ம பயன்படுத்திக்கணும். ஆஹ் முதல்வர் இன்னும் அதிகமா செய்வார் அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறத விட நம்ம இப்ப நம்ம யாராவது நம்மள்ட்ட ஏதாவது வந்து எதிர்ப்பு தெரிவிச்சா டே எங்க நாட்டு முதல்வரே எங்க கூட தான் ஆகிறாரு அப்படிங்கிற ஒரு தைரியத்துல இன்னும் அதிகமான பிரச்சாரங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம். இல்ல, இன்னொரு விஷயம், எலெக்ஷன் கமிஷன் நேத்தைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நோட்டீஸ் விட்டு அவரை திரும்ப திரும்ப என்கொயரி பண்ணுது, நீங்க பிரமாண பத்திரத்துல கையெழுத்து போட்டுக்கணும்னு சொல்லுது, இல்லைன்னா நீங்க நடவடிக்கை உட்படணும்னு சொல்லுது. தொடர்ந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்த போக்க கடைபிடிக்கிற எப்படி புரிஞ்சுக்கிறது?
உனக்கு எத்தனை முறை தான் நான் கையெழுத்து போட்டு தரது? ஏற்கனவே அவர் எலெக்ஷன் கமிஷன்ல கையெழுத்து போட்டு தந்து தான் அவர் நாமினேஷன் ஃபைல் பண்ணிருக்காரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் கட்டுத்தொகையை கட்டியிருக்காரு, அதுக்கப்புறம் ஜெயிச்சிருக்காரு. ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவரை வந்து எதிர்கட்சி தலைவரா ஆக்கியிருக்கிறாங்க பாராளுமன்றத்துல. அப்ப அப்படி இருக்கும்போது உனக்கு இன்னும் என்ன கொண்டாந்து கையெழுத்து போட்டு தரணும்? இன்னும் நான் என்ன பண்ணுவேன்? என் வீட்டெல்லாம் திறந்து விட்டு பாரு, என் வீட்டுல எல்லாம் சிசிடிவி கேமரா வச்சுக்கோ, அதுக்கும் நான் கையெழுத்து போட்டு தரேன்.
ம்.
நீ என்னை விசாரிக்கும் போது எதேர்ச்சியாக எனக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டு செத்து போயிட்டா அதற்கு நானே பொறுப்பு ஏத்துக்கிறேன், எலெக்ஷன் கமிஷனுக்கு எந்த விதத்திலும் பொறுப்பு ஏற்காது. இந்த மாதிரி எல்லாத்தையும் உனக்கு வந்து கையெழுத்து போட்டு தரணுமா? நான் தான் முன்னாடியே சொல்றேன்ல, எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு குற்றம் நடக்க நடக்குது அப்படின்னா, இல்ல ஒரு ஒரு முறைகேடு நடக்குதுன்னா அதை யாருமே சொல்லாம தன்முனைப்பாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு நிறுவனம் இது. வந்து ஏதோ கன்சியூமர் கோர்ட் மாதிரி கிடையாது.
ம்.
கன்சியூமர் கோர்ட்ல போய் நீங்க கேஸ் போட்டாதான் அந்த கன்சியூமருக்கு வந்து அவரு ஒரு தனி மனித கன்சியூமருக்கு அநீதி இழைச்சிருக்காருன்னு.
ம்.
இது வந்து ராகுல் காந்தி தன்னோட கான்ஸ்டுவன்சி பத்தி பேசல, இல்ல அதாவது தனக்கு தனி மனிதனாக எதுவும் நடந்துருச்சுன்னு அவரு கம்ப்ளைண்ட் கொடுக்கல. நீ வந்து திருப்பி திருப்பி எனக்கு டிக்ளரேஷன் எழுதித்தா அப்படின்னு கேட்கறது.
அவரு ஒரு கான்ஸ்டுவன்சில ஒண்ணு நடந்திருக்குன்னு சொல்றாரு. ஒண்ணும் இல்ல, ஒரு கான்ஸ்டுவன்சில ஒருத்தன் மேடையை போட்டு இந்தியாவுக்கு எதிராக பேசுறான்னு சொன்னா எலெக்ஷன் கமிஷன் தானா முன் வந்து கம்ப்ளைண்ட் எடுக்குமா? இல்ல ஆஹ் இல்ல அவன் பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான் பெங்களூர்ல ஒரு கேண்டிடேட், பாகிஸ்தான் தான் ஜெயிக்கணும், பாகிஸ்தான் ராணுவம் வந்து உள்ள வந்து நம்மளுக்கு எல்லாம் விடுதலை தரணும்னு பேசுறான்னு வச்சுக்குவோம். இப்ப எலெக்ஷன் கமிஷன் வந்து இதை கம்ப்ளைண்டா கொடுத்தா நேரா போய் விசாரிக்குமா? இல்ல எனக்கு டிக்ளரேஷன் தா, எனக்கு ஓத்து எழுதித்தா, நீ வந்து எல்லாத்தையும் வந்து நான் சொல்றதெல்லாம் உண்மை, தப்பா சொல்லிட்டா என் மேல கேஸ் போடு அப்படிங்கிறதுக்கான அனுமதியை தரேன்னு எழுதி கொடுக்குன்னு கேட்குமா? இது என்ன கேனத்தனமா இருக்கு. இப்ப இது இது என்ன ரொம்ப கேனத்தனமா இருக்கு. அதாவது பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசுறது, பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறது மட்டும் தேச துரோகம் கிடையாது. இந்த நாட்டுல ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கணும். அந்த தேர்தலை சீர்குலைப்பவர்கள் பக்கம் நின்று அதற்கு செயல்படுவதும் தேச விரோதம் தான். ஏன்னா இந்த தேசம் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட என்ன சொல்லி கட்டமைக்கப்பட்டிருக்கு, நீ வந்து சட்டத்தை மதிக்கணும். இப்ப ரோட்ல போய்கிட்டு இருக்க எவனாச்சும் ஒருத்தன் வண்டியை கிராஸ் பண்ணிட்டானா இறங்கி அவனை கண்ணங்கண்ணமா அப்பாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா சட்டம் அவனை தண்டிச்சு கொள்ளும். நீ உன் சட்டத்தை கையில எடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு அவனும் சட்டத்தை கையில எடுப்பான். இந்த நாடே ஒருத்தனை ஒருத்தன் வெட்டிட்டு சாவான். அப்ப இந்த சட்டத்தை மதிக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கும் பிரதிநிதிகள் அந்த சட்டத்தை உருவாக்குகிறார்கள். அப்போது இந்த நாடு ஜனநாயகமான நாடாகும். ஒருத்தன் இன்னொருத்தன் வந்து கண்ணங்கண்ணமா அரைஞ்சிக்காம நாகரீகமாக இருப்பதற்கும் காரணம் என்னன்னா அந்தந்த குடிமக்களே சட்டத்தை இன்டைரக்டாக இயற்றுறாங்க அப்படின்ற ஒரு அமைப்பு உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்றதுதான். அப்ப அந்த அடி அமைப்பின் அடிநாதமான ஓட்டு செலுத்துவதை, ஜனநாயக முறையில் தேர்தல் நடப்பதை ஒருத்தர் சீர்குலைக்கிறார் என்றால் அது தேச விரோதமான செயல். அப்ப ராகுல் காந்தி ஒருத்தர் கிடையாது, ஒரு லட்சம் பேருக்கு மேல அந்த தேச விரோத செயலில் ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா எப்பா எவ்வளவு பெரிய பிரச்சனைப்பா. பாகிஸ்தான்காரன் உள்ள வந்து ஒரு இருபது பேரை வந்து சுட்டு தள்ளுறான் அப்படிங்கிறதுக்கு இணையாகத்தான் இதை பார்க்க வேண்டும். அப்ப நீங்க வந்து ஒரு பெஹல்காம் விக்டிம்க்கு வந்து எவ்வளவு நீங்க பொங்கி எழுவீங்களோ, ஒரு ராணுவம் வந்து ஐயோ இருபத்தாறு பேர் செத்துட்டாங்க நம்ம போய் பழி தீர்க்க வேண்டும் நினைக்கிறதோ, அதே போல தேர்தல் ஆணையம் ஐயோ ஒரு லட்சம் பேர் கள்ள ஓட்டு போட்டாங்க அப்படின்னா அந்த ராணுவ வீரர்கள் போலவே வெகுண்டெழ வேண்டும். அப்படி இல்லாம நீ வந்து எனக்கு கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னு கேட்கற அப்படின்னா உன் மேல எங்களுக்கு சந்தேகம் வரதான் செய்யும். நீ தான் கூட்டுக்களவாணி அப்படிங்கறத எங்களுக்கு தெரியும். இப்ப பாஜக ஏன் விழுந்து வந்து வாருது அப்படின்னா ஒரு ஒரு அடிப்படையான கேள்விதான். ஏன் அந்த ஒரு லட்சம் வாக்காளர்கள் பாஜக ஓட்டு போட்டுக்கணும்னு நினைக்கிற நீ? ஏன் அவன் காங்கிரஸ் போட்டுக்கூடாதா? ஏன் அவன் வேற ஏதாவது குமாரசாமி கட்சிக்கு அங்க போட்டுக்கூடாதா? ஏன் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அங்க போட்டுக்கூடாதா? போய் விசாரி. அப்ப முன்கூட்டியே அவங்க பாஜக ஓட்டெல்லாம் கேன்சல் பண்ண பாக்குறாங்க. எப்படி உனக்கு வந்து போலி வாக்காளர்கள் போட்டோவே இல்லாதவன் அப்பா பேர் வந்து ஹெச்டி ஜிஜிஎஃப்னு எழுதி இருக்கிறவன்லாம் எப்படி பாஜக வாக்காளர்னு உனக்கு தெரியும்? அப்ப மறைமுகமாக தேர்தல் ஆணையம் சொல்லுது, இல்ல பாஜகவை காப்பது காப்பதற்கு என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்றது. பாஜக என்ன சொல்லுது, தேர்தல் ஆணையமே நீ ஒண்ணும் கவலைப்படாத, ஒரு போலீஸை விட்டு சிஆர்பிஎஃப் படையை விட்டு இவனுங்க ஏதாவது பண்ணா தூக்கிடுவான், ஏதாவது அரசியல் கட்சி தலைவர் பேசினா ஏதாவது நம்ம பையன் இருக்கான், ஈடி இருக்கான், போய் கழுத்தை கடிச்சு விட்டு வருவான் அப்படிங்கிற ஒரு போக்குல தான் நடந்துக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம் நம்ம.
இல்ல, இறுதியா ஒரு கேள்வி. இது வந்து இப்ப நடந்துக்கிறது ஓட்டு சி- அதாவது சிறப்பு சீர்திருத்த ஓட்டு பதிவுக்கான எண்ணிக்கை நடவடிக்கையா அல்லது குடியுரிமை திருத்தத்துக்கான நடவடிக்கையான்னு குழப்பமா இருக்கு. ஏன்னா இரு ஏன்னா ஒரு அமித்ஷாவோட சொல்லாடல் வந்து புரிஞ்சுக்க வேண்டியது. அமித்ஷா என்ன சொல்லாடலை பயன்படுத்துறாருன்னா, ஊடுருவல்காரர்களுக்கு ஆதரவானவர் தான் ராகுல் காந்தி. அவரு அவருடைய அவருடைய ஓட்டு வந்து அவரு அந்த ஊடுருவல்காரருடைய ஓட்டு தான் காங்கிரஸோட வாக்கு வங்கின்ற மாதிரி பயன்படுத்துறாரு இல்லையா?
ம்
அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு இறுதி என்ன சொல்ல வரீங்க?
ஊடுருவக்காரர்கள் தான் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா நீ முதல்ல ராஜினாமா பண்ணிய, நீயும் Modi ராஜினாமா பண்ணுங்க. ஊடுருவக்காரர்கள் இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரும் ஓட்டு போட்டதுன்னா நீ பிரதமரான, நீ உள்துறை அமைச்சரான, நிதிஷ்குமார் சிஎம் ஆனாரு, எல்லாம் ரிசைன் பண்ணுங்க, திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்போம், எல்லாம் ஓட்டு வச்சிருப்போம்.
ம்.
என்ன லாஜிக் இது?
ம்.
ஊடுருவக்காரர்கள் லட்சக்கணக்கான பேர் உள்ள வந்திருக்காங்கன்னா வெக்கி தலை உரி வேண்டியதான். எவன் யாரு யார் பொறுப்புல இருக்கு பார்டர்லாம்? யார் பொறுப்புல ஆர்மி இருக்கு?
ம்.
யார் பொறுப்புல வந்து C R P F, defence, border security force எல்லாம் யார் பொறுப்புல இருக்குது? அப்ப என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? அதாவது இங்க ரயிலுக்கு வந்தா ரயில்வே மினிஸ்டர் ரிசைன் பண்ண மாட்டாரு. நாட்டுல வந்து வேலையில்லா திண்டாட்டம், பணவீக்கம் ஏற்பட்டா நிர்மலா சீதாராமன் ரிசைன் பண்ண மாட்டாங்க. நீட்டு கீட்டு எல்லா தேர்வும் வந்து முறைகேடா நடந்தா எஜுகேஷன் மினிஸ்டர் ரிசைன் பண்ண மாட்டாரு. அதே போல தீவிரவாத தாக்குதல் நடந்தாலும் சரி, என்ன நாட்டு பிரச்சனைக்கு பாதுகாப்புக்கு பிரச்சனை வந்தாலும் உள்துறை அமைச்சரோ டிஃபென்ஸ் மினிஸ்டரோ ரிசைன் பண்ண மாட்டாங்க. ஆனா இவங்க குற்றத்தை இவங்களே வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி, ஆமா ஊடுருவல்காரர்கள் வந்திருப்பாங்க. நேத்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க ஆதார் கார்டை டூப்ளிகேட் பண்ணலாம். அப்புறம் என்ன, எந்த எதுக்கு வந்து ஆதார் கார்டு கொடுத்தீங்க? யூனிக் ஐடென்டிட்டி முதல்ல ஆதார் கார்டை டூப்ளிகேட் பண்ண முடியாது.
ஓ!
கண்ணு வாங்கியிருக்க, நீ வந்து கண்ணு இந்த ஐரிஸ் எடுத்திருக்க, போட்டோ எடுத்திருக்க, கைரேகை வச்சிருக்க, இதெல்லாம் தாண்டி ஒருத்தன் டூப்ளிகேட் பண்ண முடியும்னா அதுக்கு எதுக்கு அப்புறம் சும்மா?
ம். ஆமா.
முதல்ல ஆதார் கார்டுக்கு ஆதார் கார்டுன்னு ஏன் பேர் வச்ச? அது எதுக்கு ஆதாரம்? எதுக்குமே ஆதாரம் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு நீ பேங்கோட லிங்க் பண்ண சொன்னேன், எதுக்கு பேன் கார்டை லிங்க் பண்ண சொன்னேன், எதுக்கு கேஸ் கனெக்ஷனோட லிங்க் பண்ண சொன்னேன்? ஒண்ணும் இல்ல, இப்போ எங்கேயாவது போய் ஒரு ஸ்விம்மிங் பிராக்டிஸ் சிலம்பங்கத்துக்கு போனா கூட அங்கேயும் உங்க கேஒய்சி அப்டேட் பண்ணுங்கன்னு கேக்குறாங்க ரிசப்ஷன்ல.
ம். ம்.
அந்த அளவுக்கு என் வாழ்க்கையில எல்லாத்துலயும் ஆதாரோட பிணைச்சுட்டு ஆதார் எதுக்குமே ஆதாரம் இல்லைன்னா என்ன அர்த்தம்?
ம். ம்.
அப்ப அந்த டேட்டாவெல்லாம் எடுத்து அதானிக்கு அம்பானிக்கு விற்கிறதுக்கு மட்டும்தான் நீ வந்து அறுவடை பண்ணிருக்கிய எதற்குமே ஆதாரமாக வைக்கவில்லை. இன்னொன்னு, இந்த குடியுரிமை ஆஹ் இவர்கள் வந்து அந்நியர்களான்னு பரிசோதிக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா?
ம்.
சுப்ரீம் கோர்ட்டு ஏடிஆர் ரெண்டாயிரத்தி எண்ணுல தொடுத்த வழக்குலையும் லால் பாபு ஹுசேன் இந்த ரெண்டு வழக்குலையும் சொன்னது என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையத்துக்கு இந்த உரிமையே கிடையாது.
ம்.
தேர்தல் ஆணையத்துக்கு ஆணையத்துக்கு ஒருவர் குடிவ குடி குடிமகனா என்ன செக் பண்ற அதிகாரமே கிடையாது.
ஆமா.
ஒருவேளை ஏதோ ஒரு கான்ஸ்டுவன்சில பல அகதிகள் இருக்கிறாங்க, இல்ல பல புலம்பெயர்ந்தவர்கள் இருக்காங்க, ஃபாரினர்ஸ் இருக்காங்கன்னா அதுக்கு ஃபாரினர்ஸ் ட்ரிபியூனல், வெளிநாட்டவர்களின் தீர்ப்பாயம், அதாவது வெளிநாட்டவர்கள் பிரச்சனையெல்லாம் வந்து இங்க இந்தியால வந்து கேட்பாங்களா, அந்த தீர்ப்பாயம் ஒரு ரிப்போர்ட் அனுப்பணும் தேர்தல் ஆணையத்துக்கு.
ம். ம்.
பாருப்பா, உன் கான்ஸ்டுவன்சில வந்து ஒரு ஆறாயிரம் பங்களாதேசிகள் இருக்காங்க, ஆறாயிரம் சிங்களத்தவர்கள் இருக்காங்க, ஈழத்தமிழர் இருக்காங்க, அப்படின்னு நோட்டிஃபை பண்ணா அந்த அடிப்படையில தான் தேர்தல் ஆணையத்துக்கு சந்தேகமே எழணும். நடவடிக்கையெல்லாம் விட்டுருங்க, உனக்கு சந்தேகமே எழக்கூடாது, நீ அதை பத்தி யோசிக்கவே கூடாது குடியுரிமை பத்தி அப்படின்னு நீதிமன்றம் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும்போது நாங்க ஊடுருவுக்காரர்களை வந்து ஃபில்டர் பண்றதுதான் இதை பண்றோம் அப்படின்னு சொல்றதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஆதாரை நீக்குவதற்கு, ரேஷன் கார்டை நீக்குவதற்குலாம் எந்த அதிகாரமும் கிடையாது. அப்ப வரம்பை மீறி தன் ஆள்பலத்தை கொண்டு எல்லா இடத்துலயும் நாங்க தான் ஆட்சியில இருக்கோன்ற திமிர்ல ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஆட்சியை கவிழ்ந்து இல்ல மத்தியிலே ஆட்சியை கவிழ்ந்தா கூட இவர்கள் எல்லோரும் உள்ள த தள்ளப்படுவார்கள், இன்னும் மோசமாக வரலாற்றில் எழுதப்படுவார்கள் அப்படிங்கிற எந்த ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாம எப்பயுமே ஆடிட்டு இருக்கோன்ற திமிர்ல ஆடிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் இதற்கெல்லாம் சரியான படி பதிலளிப்பார்கள் அப்படின்றத நம்ம சொல்றோம்.
இது வந்து ஓட்டரசியல் அல்லது எதிர்கட்சி ஆளுங்கட்சி மோதல் என்பதை தாண்டி ஜனநாயக ஜனநாயகமே கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. குறிப்பாக அரசியலமைப்பு சட்டம் கேள்விக்குள்ளாக்கப்படுகின்ற ஒரு பதற்றமான சூழல் இருப்பதை யாருமே மறுக்க முடியாது. உங்கள் விமர்சனத்தையும் ராகுல் காந்தியுடைய போராட்ட போராட்ட பார்வைகளையும் அப்படியே மக்களின் பார்வையே விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நம்பு.
நன்றி தோழர்.